வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ அடுத்த மாதம் வரப்போகிற group one examinations, D E O examination, assistant commissioner of Hindu அறநிலைத்துறை ஹெச்ஆர்என்சி, அதற்குரிய டெஸ்ட் பேட்ச் இப்போ டிஸ்கவுண்டட் ஃபீல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபார்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு டென் தௌசண்ட் கொஷின்ஸ் கிட்ட பிடிஎஃப்ல கிடைக்கும். அதை தவிர வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஆடியோ நோட்ஸ் கிடைக்கும் டெலிகிராம் நம்மளுடைய ரேடியன் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரைவேட் சேனலில். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆப் மூலமாக ஐம்பது வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த டிஸ்கவுண்டட் ஃபீ வந்து தௌசண்ட் ருபீஸ். வேணுங்கிறவங்க nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இப்போ வந்து குரூப் டூ டூ ஏ இப்போ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்குரிய குரூப் டூ டூ ஏ அதுக்குரிய டெஸ்ட் பேட்ச், ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது தமிழ் அல்லது general studies and general English, ரெண்டு வகையில் டெஸ்ட்டில் சேரலாம். ஒன்று பிடிஎஃப் டெஸ்ட், டெஸ்ட் டெஸ்ட் உங்கள் மெயிலுக்கு வந்துடும் வித் பாஸ்வேர்டோட ப்ரொடெக்ஷனோட, அல்ல நேரடியாக வகுப்பறையில் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இங்கேயும் உங்களுக்கு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கும் மேல் கிடைக்கும். ஸோ இது வேறு டெஸ்ட், இது வேறு கொஷின்ஸ். ஸோ இங்கே டூ ஹண்ட்ரட் மணி நேர ஆடியோ நோட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி அது தனியாக டெலிகிராம் சேனல்லேருந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய அப்டேட் ஆகுறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் டெய்லி பேசிஸில். அதே மாதிரி காணொலி வகுப்புகள் நீங்கள் ஐம்பதுக்கு மேலே ஆப் மூலமாக பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறதுனா two thousand rupees, class room test பேட்ச்னா three thousand five hundred, ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அதனால் நீங்கள் எதை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல்ஸ். ஸோ இதில் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அண்ட் மென்டல் எபிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து எக்ஸாமுக்கு முந்தி வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கவர் ஆகும். ஸோ அந்த number nine eight four zero three nine eight zero nine த்ரீக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க, உங்களுக்கு இதனுடைய பிடிஎஃப் அனுப்பிச்சு வைக்கிறோம். ஸோ இது டீட்டெயில் டெஸ்ட் இந்த nine eight four zero three nine eight zero nine three. அதே மாதிரி இது பொது தமிழ், அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ், அதற்குரிய டெஸ்ட் ஷெடியூல். வகுப்புகளும் உண்டு, நேரடி வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் ஜூலைலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நேரடி வகுப்புகள் மதுரை, சென்னை, சேலம் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் வகுப்புகள் recorded as well as live வகுப்புகளும் இருக்கும். ஸோ இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த மண்டேல இருக்கு. சப்போஸ் நீங்கள் இடையில சேர்ந்தாலும் உங்களுக்கு நடந்த எல்லா தேர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தேர்வுகள், மேத்ஸ்க்கு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ், மற்ற கேள்விகளுக்கும் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸோட உங்களுக்கு கிடைக்கும். கோர்ஸ் டீட்டெயில் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க, nine eight four zero three nine eight zero nine three save பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.